எனக்கு தெரியும் உலகத்திலேயே கஷ்டமான விஷயம்னு தெரியுமா இன்னொருத்தர் பேச்சை கேட்கறது ஆனால் தான் வாழ்க்கையில நான் அதை செய்யறதே கிடையாது இப்படி ஒருவரா போய் பேசுவேன் ஒழிய யார் பேச்சுக்கு நான் உட்காரப்பட்டேன் ஏன்னா ஒருத்தர் பேச்சை கேட்கறது உண்மையில ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் செய்யற பெரியவங்க நீங்க பேசிக்கிட்டே இருக்கிற சின்ன ஆள் நான் கேட்குற பெரிய காரியம் செய்யறவங்க நீங்க அது சில பேருக்கு என்ன ஒரு பயம் வரும் நான் ஏதாவது அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோன்னு பல பேர் ரொம்ப பயந்துட்டு இருப்பாங்க புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சிருவாரோ அப்படின்னு அதெல்லாம் நான் சொல்றது இல்லைங்க ஏன்னா புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சாதான் ஒரு உண்மை தெரியும் நமக்கே அது இல்லை இல்ல பத்தாது புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சாதான் நமக்கே புத்தி பத்தாதுங்கிற விவரம் தெரிய வரும் ஒரு நடந்த சம்பவம் சொல்றேன் முதல்ல முதல்ல ரிலாக்ஸா இருப்போம் நம்ம ஒரு தடவை ஒரு பஸ் நீங்க எல்லாம் பேருந்து சொல்வீங்களோ எதுவும் தெரியல இங்க நல்ல தமிழ் பேசுறீங்க நாங்கெல்லாம் அப்படிலாம் அப்படி தமிழ்லாம் நல்லா பேச மாட்டோம் எங்களுக்கு என்ன தோணுதோ அதான் பேசுவோம் அத தமிழ்னு வேற சொல்லுவோம் ஒரு பேருந்து அந்த பேருந்துல ஒரு முப்பத்தி மூணு வயசு இருக்கும் ஒரு பையன் அவன் சிகரெட் பிடிச்சிக்கிட்டே வரான் முப்பத்தி மூணு வயசு பையனா ஆளான்லாம் ஆராய்ச்சி பண்ணாதீங்க முப்பத்தி மூணு வயசு அவர் பாட்டுக்கு செயின் ஸ்மோக்கர் அவர் பாட்டுக்கு அப்படி புகை பிடிச்சிக்கிட்டே வராரு பஸ்ல அது அந்த சிகரெட் புகை அப்படியே போயிட்டே இருக்கு இந்த பஸ்ல இருந்து பின்னால ஒரு புகை போகும் இல்லையா இவன் முன்னாடி உட்காந்து புகை விட்டா உத்த கேட்டா என்ஜின் எந்த பக்கமா அப்பா இருக்கு இங்கேயும் புகை வருது அந்த பக்கமும் புகை வருது என்ஜின் இந்த பஸ்ல எந்த பக்கமா இருக்கு அப்படின்னா அவன் அதை பத்தி கவலைப்படவே இல்லை அவன் போட்டுக்கு பஸ்ல ஸ்மோக் பண்ணிக்கிட்டே வரான் சிகரெட் பிடிச்சிக்கிட்டே வரான் ஒரு எண்பது வயசு ஒரு பெரியவர் எண்பது வயசு இருக்கும் அவர் என்ன பண்ணாரு அவர் கொஞ்சம் கடுப்பாயிட்டார் என்ன பய அறிவு இல்லாமல் ஒரு கடுகடுகடுன்னு ஒரு கோபம் வந்துருச்சு உங்களுக்கு தெரியும் எண்பது வயசு ஆயிட்டா காரணமே வேண்டியது இல்லை கடுகடுப்பா இருக்கிறதுக்கு ஏன்னா அந்த வயசே அப்படி அதுல வேற அவருக்கு காரணம் கிடைச்சிருச்சு ஒருத்தன் சிகரெட் பிடிக்கிறான் அப்படின்னு ஒரு கடுப்பு இல்ல என்ன வேடிக்கை நடந்தது ஒரே பஸ் ஸ்டாப்ல ரெண்டு பேரு கீழே இறங்குறாங்க அந்த பஸ் ஸ்டாப்ல இறங்குன உடனே அந்த பெரியவர் அந்த முப்பத்தி மூணு வயசு ஆளை புடிச்சுக்கிட்டாரு தம்பி உனக்கு என்ன வயசாகுது முப்பத்தி மூணு வயசாகுது ஒரு நாளைக்கு நீ எத்தனை சிகரெட் பிடிப்ப அப்படின்னாரு அவன் இப்படி யோசிச்சு சொன்னா ஒரு இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பது ஆ எத்தனை வருஷமா சிகரெட் பிடிக்கிற அப்படின்னாரு ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமா சிகரெட் பிடிக்கிறேங்க அப்படின்னா ஒரு சிகரெட் என்ன விலை அப்படின்னா அவன் இந்திய ரூபாய்க்கு கணக்கு சொன்னான் அங்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தது முதல்ல இப்ப நாலு ரூபா ஆயிப்போச்சு முதல்ல ரெண்டாயிரம் ரூபாய் சார் இப்ப நாலு ரூபாய் சார் சிகரெட் கணக்கு சொன்னான் அந்த பெரிய பாருங்க உடனே கணக்கு போட்டாரு உங்களுக்கு தெரியும் இப்ப இருக்கிற சின்ன பிள்ளைங்க கணக்கு போடுறது அந்த அந்த கேல்குலஸ் இல்லாம கணக்கு எல்லாம் வராது அவங்களுக்கு கூட்டல் பெருக்கல் வராது வராது வயசானவங்களுக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது அப்படியே மனசுலயே கணக்கு பெருக்கி இறுக்க அப்படி இப்படி போடுவாங்க

அந்த பையன் கொஞ்சம் கூட அசர் இல்லை அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான் ஏன் சார் நீங்க சிகரெட் பிடிப்பீங்களா சார் இல்லடா இன்னைக்கு உங்க கையில நாலு லட்சம் இருக்கா சார் இல்ல யோ உங்ககிட்ட நாலு லட்சமும் இல்ல சிகரெட் பிடிச்சேன்ற சந்தோஷமும் இல்ல அப்புறம் எதுக்கு எனக்கு அனாவசியமா புத்தி சொல்ற எங்கிட்டயாவது நாலு லட்சம் இல்ல ஆனா பிடிச்சோன்னு சந்தோஷம் இருக்கு அப்புறம் எதுக்கு அனாவசியமா புத்தி சொல்றேன் அவர் என்ன பண்ணுவார் பாவம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஒரு நல்ல விஷயத்தை யாருக்காவது புத்தி சொல்ல போனா கஷ்டம் தான் மனிதர்கள் இன்னொருவர் அறிவுரை சொல்றது பெருவாரியா விரும்ப மாட்டாங்க பிள்ளைகளுக்கு சொல்லலாம் அதாவது இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு அட்வைஸ் ஒரு வார்த்தை இருக்கு சஜஷன் தான் சொல்லலாம் நிறைய அட்வைஸ் வித்தியாசம் இருக்கு

நான் அப்பாங்கிற முறையில எப்பவாவது அவங்களுக்கு புத்தி சொல்ல ஆரம்பிச்சா அவங்க சொல்லுவாங்க ஏன்பா உனக்கு இன்னைக்கு வேற யாருமே கிடைக்கலையா ஒத்தி கேப்பா உன மீட்டிங்க்கு யாரும் கூப்பிடலையாப்பா மைக்கு கிடைக்கலன்னு சொல்லி எங்களை உட்காந்து வச்சு நீ நீ பேச ஆரம்பிச்சுட்டியப்பா அப்படின்னு அதுவாது பரவாயில்ல இப்ப என் சின்ன பொண்ணு பெரியவ கல்யாணம் ஆகி போயிட்டா சின்ன பொண்ணு கேக்குறான் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சா சொல்லுவா ஏப்பா இன்னைக்கு யாரும் ஏமாறலையாப்பா என்ன அர்த்தம் மீட்டிங் இல்லையான்னு கேக்குறேன் யாரும் ஏமாறலையானா மீட்டிங் இல்லையான்னு கேக்குறேன் அதனால அட்வைஸ் பண்றது அப்படிங்கறதே விரும்ப முடியாது நான் நான் ஐ ஐ அது வந்து முடியாது அவங்களால ஏன் நமக்கு அவங்க ஒரு தாட் மை இன்டென்ஷன் இஸ் நாட் டு யூ வெரி உங்களுக்கு புத்திமதி சொல்வதற்காக இங்கு வரவில்லை அதே சமயத்தில் இந்த உலகத்தில் வாழ்க்கையில வெற்றி பெற்ற மனிதர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் எழுதுனா அதுல கண்டிப்பா நான் ஒரு ஆள் அப்ப வெற்றி பெற்ற மனிதன்ங்கிற முறையில் ஐ வான்ட் டு ஷேர் மை ஐடியாஸ் சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்பற ஷேரிங் அண்ட் கேரிங் உங்க மேல எனக்கு ஒரு கேர் ஒரு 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 அக்கறை இருக்கு எங்கிட்ட ஒரு ட்ரஷர் இருக்கு உங்ககிட்ட ஒரு மேல ஒரு அக்கறை இருக்கு சோ ஐ வான்ட் டு ஷேர் समथिंग வித் யூ உங்களோடு சிலவற்றை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் உங்களுக்கு அறிவுரை சொல்ல விரும்பவில்லை பகிர்னா என்ன நான் ஒரு வாழைப்பழம் ரொம்ப வெரி அது மாதிரி நான் பழமே சாப்பிட்டது இல்லை அப்படின்னா நான் சாப்பிடும் போது நான் என்ன பண்ணுவேன் ரொம்ப அன்புள்ளவங்க யாராவது சார் இது பாருங்க சார் எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்களேன் அப்படிங்கிறது அதை எதை காட்டுகிறது ஏன்னா அவங்க மேல எனக்கு இருக்கிற அன்பை காட்டுது ஐயோ நல்ல பொருள் அவங்களுக்கும் அது கிடைக்கணுமே அப்படி இதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில நான் வெற்றி பெற்றதற்கு நிறைய காரணங்கள் உண்டு அந்த காரணங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஐ வாண்ட் டு யூஸ் திஸ் பிளாட்ஃபார்ம் இதை பயன்படுத்தி கொள்கிறேன் அவ்வளவுதான் என்னுடைய நல்ல பெரிய மரியாதைக்குரிய நண்பர்கள் நம்முடைய ரவி ஜுவல்லரி தேவி ஜுவல்லரி எல்லாம் அவங்களும் வாழ்க்கையில வெற்றி பெற்றவர்கள் அவங்களுக்கு என் மீது ஒரு ஈடுபாடு உண்டு அதனால என்கிட்ட இருக்கிற நல்ல கருத்து நாலு கருத்து உங்களுக்கும் கிடைக்கணுமே அப்படிங்கிற எண்ணத்துல இந்த அருமையான ஏற்பாட்டை பண்ணியிருக்காங்க அதனால பேச்சை கேட்கறது அப்படிங்கறத இருக்கிற சின்ன சிரமத்தை தயவுசெய்து பொறுத்துங்க ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி ஒரு மீட்டிங் பேசுறேன் என் தலைமையில ஒரு பட்டிமண்டபம் அது இந்த பட்டி பேசுறவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு மைக்கு வந்து பின்னாலெல்லாம் எல்லாம் கேட்கலையோன்னு அவருக்கு ஒரு டவுட் அதனால அவர் மைக்கிட்ட கிட்ட வந்த உடனே பின்பக்கத்துல இருக்கிற அந்த ஜனங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார் பின்னால் எல்லாம் கேக்குதா அப்படின்னார் பின்னால் எல்லாம் கேக்குதா அப்படின்னு ரெண்டு பேர் எந்திரிச்சு சொன்னாங்க கேட்கல அதுதான் இருக்கு முன்னாள் இருந்த ரெண்டு பேர் சொன்னாங்க எப்ப பின்னால கேட்கலையா வா அங்க போய் வசதியா உட்காரலாம் முதல் விஷயம் என்ன தெரியுமா வாழ்க்கையில நான் வந்து பேச்சாளர் வெறும் பேச்சு தான் எனக்கு தொழில் நம்புவீங்களா எனக்கு எல்லா விதமான செல்வமும் இருக்கு வாழ்க்கையில எனக்கு எந்த குறையும் கிடையாது விமானத்திலேயே பறக்கிறேன் பல நாடு பறக்கிறேன் என் பாஸ்போர்ட் பாத்தீங்கன்னா அவ்வளவு நாடுகளுடைய முத்திரை இருக்கு நான் பல நாடுகள் பறக்கிறேன் எனக்கு தெரிஞ்சது என்ன பேச மட்டும்தான் தெரியும் ஜெயிக்க முடிஞ்சது எப்படி நான் பெரிய ஆளா வர முடிஞ்சது அப்படின்னு யோசிச்சா ஒரே ஒரு காரணம் நான் பாக்குற தொழில நான் ரொம்ப மதிக்கிறேன் ஐ ரெஸ்பெக்ட் மை ஜாப் ஐ லவ் மை ஜாப் நான் என்ன வேலை செய்யறனோ இந்த வேலை உலகத்துல ஒரு உயர்ந்த வேலை அப்படின்னு நான் நம்புறேன் என்ன ஏன் பேசறது தானே அப்படின்னு பேசுறதால லட்சக்கணக்கான குடும்பங்கள் மாறி இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும் ஐ ரெஸ்பெக்ட் ஐ லவ் மை ஜாப் ஐ ஹவ்ரை நான் அதை ஒரு கம்பீரத்தை செல்ஃப் இருக்கிறேன் என்னை பற்றி எனக்கு ஒரு சுயமரியாதை இருக்கிறது என்னன்னா என்னுடைய பேச்சு என்பது விலைமதிப்பற்றது நான் கர்வத்துக்கு சொல்லல அகங்காரத்துக்கு சொல்லல இந்த மாதிரி நம்ம எந்த வேலை பார்க்கறோமோ அந்த வேலை மேல ஒரு மரியாதை இருக்கும் இருந்தாலே இது நான் வேலையை பார்க்க வேண்டியிருக்கு எனக்கு வேற ஒரு வேலையும் தெரியல அதனால கொண்டாந்து என்ன விட்டுட்டாங்க நான் பேசுறது பாருங்க ஊர் ஊரா போய் பேசி தொலைக்க வேண்டியிருக்கு இப்ப நான் நினைச்சா நான் சந்தோஷமா இருக்க முடியுமா என்ன மாதிரி அதிர்ஷ்டசாலி காலையில டிஃபன் ஒரு வீட்டுல சாப்பிடுறேன் மத்தியானம் சாப்பாடு ஒரு வீட்டுல சாப்பிடுறேன் ராத்திரி ஒரு வீட்டுல விருந்து சாப்பிடுறேன் என்ன பார்த்தாலே தெரியல நான் ஒரு வீட்டுல சாப்பிடுற ஆள் மாதிரியா இருக்க அவங்க என்ன தி பெஸ்டோ அதை எனக்கு கொடுக்க விரும்புறாங்க எப்படி தி பெஸ்ட் அவங்களுடைய சிறந்த சமயல எனக்கு கொடுக்க விரும்பறாங்க. ஏன் எல்ல அவள அன்பு வச்சிருக்காங்க. என்ன காரணோ நான் பேசுறேன். நான் பேசுறத பேசறத கேட்டு அவங்க சந்தோஷப்படுறாங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. அப்ப என் தொழில் மேல, என் துறை மேல எனக்கு எவ்வளவு மரியாதை இருக்கணும். எனக்கு இவ்வளவு பெரிய வாழ்க்கை கொடுத்தது என் பேச்ச்தானே. சோ ஐ மஸ் ரெஸ்பெக்ட் மை ஜாப். நான் என்ன வேலை பாக்குறனோ அது பெருமையானது. ஏண்டாலயே நான் ஊருராப்ப போய் பேசறan இருக்கு நான் வர்தப்பட்டா நியாயமா?

பலன் அரைச்சவங்களுக்கு தெரியும் இப்ப நிறைய மறைச்சு நாங்களா டை போட்டுறோம் எங்களுக்கு வயசு ஆவாத மாறி காட்டிக்கிறதுக்கா அந்த நாற்பது வயசுக்கு மேல ஆனவங்களுக்கு எல்லாம் கிட்டப்பாங்கிற பேர் தெரியும் கிட்டப்பாங்கிறது பழைய தமிழ் நடிகர் அவர் அவரு ஒரு கொலை வழக்குல சாட்சி சொல்ல வேண்டியதாய் போச்சுங்க ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வழக்கு அப்ப இந்தியால யார் பாப்புலரான ஒரு வக்கீல் ஒரு வக்கீல் இந்த கிட்டப்பா சாட்சிய பொறுத்துதான் வலிமையான அந்த சாட்சிய பொறுத்து தான் தீர்ப்பே இருக்கு அப்ப இந்த நார்டன் என்ன முடிவு பண்ணாரு இந்த கிட்டப்பா சாட்சியை கேவலப்படுத்தி அதாவது சாட்சி சொல்ற யோகியதையே இவனுக்கு கிடையாது இவன் பொய் சொல்றவன் பொய் சாட்சி இவன் நம்பப்படாதுன்னு ஜட்ஜுக்கு புரிய வைக்கணும்னு மொதல் கேள்வி கேட்டார் உங்க பேரு கிட்டப்பா உங்க தொழில் சினிமா நடிகர் கூத்தாடி கூத்தாடிதானே அப்படின்னா சினிமா நடிகருங்கிறது எவ்வளவு கௌரவமான வார்த்தை கூத்தாடினா எவ்வளவு டேமேஜிங்கான வார்த்தை கூத்தாடி தானே நீங்க வேணா அப்படி சொல்லிக்கங்க அதான் நீ பெரிய நடிகன் கூத்தாடினா என்ன அர்த்தம் ஒரு வார்த்தை நீ ஒரிஜினலாக பேச தெரியாது எவனோ வசனம் எழுதி கொடுப்பா அதை அப்படியே ஒப்பிக்கிறது தானே உன் வேலை சொந்தமா சொந்தமாக பேச மாட்டீங்க எவனோ எழுதி கொடுக்குற வசனத்தை சினிமாவில் வந்து நடிப்பீங்க கூத்தாடி தானேய்யா உனக்கு என்ன தெரியும் அப்படின்றாரு கிட்டேப்பா சொல்ற இப்போ சோமா மௌனமாக இருக்கார் அதான் ஐயா மானங்கிட்ட வேலை தானேய்ய நடிகன்ங்கிறது ஒரு குழப்பா உலகத்தில் அப்படிங்கிற நடிகன்ங்கிற வேலை ஒரு குழப்பா மானங்கட்ட வேலை காலையில ஒரு இடத்துல மாலையில ஒரு இடத்துல விதவிதமா பேசுறது ஒரு பேச்சா பானம் கட்ட வேலை தானே பேசுறாரு யார் நார்டர் இந்த கிட்டப்பா அவரை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சார் கிண்டலா என்ன சிரிக்கிற இல்லைங்க என் வேலை ரொம்ப மோசமான வேலைன்னு நீங்க சொல்றீங்க ஆனா எங்க அப்பா ஒரு வேலை பார்த்தாருங்க அதோடு ஒப்பிட்டா இது எவ்வளவோ மானமான வேலைங்க எங்க அப்பா ஒப்பிட்ட எங்க அப்பா செஞ்ச வேலை ரொம்ப அசிங்கமான வேலைங்க அப்படி அப்படியா நான் ஒன்னையே மோசமான நினைச்சு உங்க அப்பா அதை விட மோசமா உங்க அப்பா என்ன வேலை பார்த்தாரு அதை வெளியில சொல்லப்படாதுங்க ரொம்ப அகௌரவமான வேலைங்க சொல்லு வக்கீல இருந்தாருங்க நானும் கிட்ட பொழப்பு உண்மையும் தெரியாது பொய்யும் தெரியாது ஒரு கொலைய நேரிலேயே பார்க்காம பார்த்த மாதிரி புலிகிட்டு திரிவாங்க அந்த மானங்கிட்ட பசங்களோட கம்பேர் பண்ணா என் வேலை எவ்வளவோ மேலுங்க நாத்தன் சொன்னார் குறுக்கு விசாரணை முடிவடைந்து விட்டது ஏன்னா அவன் இன்னும் பேசுனா நம்மளை பத்தி என்னென்ன வெளியில எடுத்து விடுவாங்கன்னு குறுக்கு விசாரணை இத்தோடு முடிவடைந்து விட்டதுன்னு அந்த கிட்டப்பா எவ்வளவு நெஞ்சு உறுதி பாருங்க அது என்ன சினிமா நடிகனாவே இருந்தா கூட ஒரு வக்கீல் அவ்வளவு திமரா நடிகை கூத்தாடிதானேன்னு கேட்கலாமா முதல் விஷயம் என்னன்னா நம்ம எந்த வேலை பாக்குறோமோ அந்த வேலை மேல ஒரு மரியாதை இருக்கு இந்த மண்டபத்தை கூட்டி பெருக்கிறதுக்கு சுத்தம் பண்றதுக்கு அப்படின்னு ஒரு ஆள் இருப்பாங்க அது என்ன மட்டமான இல்லையா அந்த வேலையை அவங்க செய்யலன்னா நம்ம யாராவது உட்கார முடியுமா இதுக்கு ஒட்டடை அடிக்கிறது அப்படின்னு ஒரு வேலை இருக்கு ஒட்டடை ஒருத்தர் அடிக்கிறவங்க என்ன அறிவு இல்லாதவங்க அர்த்தமா அவங்க ஒட்டடை அடிக்கலன்னா இந்த இடத்துல சிலந்தி பூச்சி ஒட்டடை எல்லாம் வச்சதுன்னா உட்கார முடியுமா இங்க பாத்ரூம் கழுவுறது இங்க இருக்கிற கழிவறை கழுவுறது நிறைய வேலை இருக்கும் அதெல்லாம் யாரும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க அதெல்லாம் என்ன மட்டமான வேலையா சார் கழிவறை கழுவுறதுங்கிறது மட்டமான வேலைன்னு நினைச்சா அது அறிவு குறைந்தவர்கள் தான் அப்படி நினைப்பாங்க எங்கூர் தலைவரிலே பெரிய தலைவர் மகாத்மா காந்தி அவரை விட மேலான தலைவர் கிடையாது மகாத்மா காந்தி எங்கூர் இந்திய ரூபால மகாத்மா காந்தி படம் ஐநூறு ரூபாய் நோட்ல போட்டிருக்கிறோம் இப்ப நான் சொல்லியிருக்கேன் கவர்மெண்ட் ஐநூறுபா நோட்லதான் இனிமே போடாதீங்க ஒரு ரூபாய் நோட்ல போடுங்க அப்படின்னு கவர்மெண்ட்ல ஏன்னு கேட்டாங்க லஞ்சம் கொடுக்கறவங்க ஐநூறு ரூபாய் நோட்டா கொடுக்குறான் காந்தி கொடுக்க கௌரவமா இல்ல ஒரு ரூபாய் அடிச்சீங்கன்னா ஒரு ரூபாய் லஞ்சம்னு ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டேன் காந்தியை காப்பாற்றணும்னா இனிமே ஒரு ரூபாய் வேணா போடுங்க ஐநூறு ரூபாய்ல இருந்து எடுத்துருங்க ஒரு யோசனை கொடுத்துருக்கேன் கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் கேட்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது மகாத்மா காந்தி அவ்வளவு மேன்மையான தலைவர் பாருங்க ஒரு வீட்டுக்கு போயிருக்கார் அவர் அந்த வீட்டுல மூணு நாள் தங்கி இருந்தார் அந்த வீட்டுல அவரை விருந்தாளியா வச்சு மூணு நாள் தங்க வச்சிருக்கிறாங்க முடிஞ்சு புறப்படணும் அவரை வழி அனுப்புறதுக்கு எல்லாரும் தேடுறாங்க என்ன காந்திய காணுமே என்ன காந்திய காணுமே அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு பாத்ரூம் கழுவிட்டு இருக்காரு கழிவறையை கழுவிட்டு இருக்காரு தங்கி இருந்த வீட்டோட கழிவறை கழுவிட்டு இருக்கிறார் அந்த வீட்டுக்காரர் அதை பார்த்து பதறி போயிட்டார் என்னங்க நீங்க என்ன நீங்க என்ன காரியம் பண்றீங்க நீங்க மகாத்மா மகாத்மா போய் பாத்ரூம் கழுவலாமா அப்படின்னு அதுக்கு காந்தி கேட்டாரு ஏன் மகாத்மாவுக்குன்னு தனியா ஏதாவது வேலை இருக்கா இந்த உலகத்துல ஏன் அவரும் பாத்ரூம் பயன்படுத்தினார்னா பாத்ரூம் அவர் கழுவப்படாத அவர் பாத்ரூம் யூஸ் பண்ண பாத்ரூம் அவர் கழுவப்படாத நான் இந்த வீட்டுல தங்கியிருந்தேன் மூணு நாள் என்ன வச்சு கௌரவிச்சாங்க சாப்பாடு போட்டாங்க நான் அந்த வீட்டுக்கு என்ன செய்ய முடியும் திருப்பி இந்த வீட்டுக்கு நான் என்ன கொடுத்துட முடியும் ஒண்ணு கொடுக்க முடியாது குறைஞ்சபட்சம் எந்த இடத்துல நான் அழுக்காக்கணும் அதை நான் சுத்தமாக்கிட்டு போனா தானே அந்த வீட்டுக்கு நான் செய்யற மரியாது யாரு மகாத்மா காந்தி எவ்வளவு பெரிய தலைவர் யா இந்த கழுவுறவன் வந்து கழுவுட்டுமே அவர் சொல்லல அவருடைய மனோநிலை பாருங்க உயர்ந்த தலைவரானதுக்கு என்ன காரணம்னா எந்த வேலையுமே மட்டமில்ல அந்த வேலையை நாம் செய்வதனால ஒண்ணு குடிமொழிக்கு போகாது அப்படிங்கிற எண்ணத்தோட இருந்தார் இருப்பாருங்க அதான் மகாத்மா பாத்ரூம் அவர் அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியா இருந்தார் உங்களுக்கு தெரியும் அப்ரஹாம் லிங்கன் அப்ரஹாம் லிங்கன் ஒரு முறை பாருங்க ஜனாதிபதியா இருந்த போது அவர் ஷூவை இப்படி இடது கையில இப்படி கொடுத்து இடது கையில ஷூவை வச்சுக்கிட்டு வலது கையால் இப்படி பாலிஷ் போட்டுக்கிட்டே இருந்தார் அந்த அவருடைய ஷூவுக்கு அவர் பாலிஷ் போடுறார் அவர் ஷூவுக்கு அவர் பாலிஷ் போடும்போது போது தளபதி ராணுவ தளபதி அவர் அங்கேயிருந்து வந்து ப்ரெசிடெண்ட்டுக்கு சொல்லிட்டு அடிக்கிறார் ப்ரெசிடெண்ட்டை எப்படி சொல்லிவிட்டு அடிப்பார் ஷூவ கையில் வச்சுருப்பாரு எப்படி சொல்லிட்டு அடிப்பார் இப்போ உடனே லிங்கன் சொன்னார் உட்காருங்க அப்படின்ட்டு அந்த பிரஷ் அப்படி வச்சுக்கிட்டு அவர் ஷூக்கு பாலிஷ் இருந்தார் அந்த தளபதி கடுப்பாயிட்டான் அவருக்கேன்னா என்னங்க உங்க போடுவீங்க ஜனாதிபதி இல்லையா உங்க நீங்களே போடுவீங்க அதுக்கு கேட்டாரு அப்ப நீங்க யார் ஷூக்கு போடுவீங்க அப்ப நீங்க யார் ஷூக்கு பாலிஷ் போடுவீங்க என்ன அர்த்தம் என் ஷூவுக்கு நான் பாலிஷ் போடுறது ஒண்ணு தப்பு இல்ல ஜனாதிபதி நினைக்கிறார் என் ஷூவுக்கு நான் பாலிஷ் போடுறது ஒண்ணு தப்பு இல்ல நம்ம எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலைய பெருமிதத்தோடு செய்ய இதை விட ஒரு செய்தி சொல்ற பாருங்க அப்ரகாம் லிங்கனை பத்தி நீங்க வாழ்க்கையில தெரிஞ்சுக்கணும் அப்ரகாம் லிங்கனுடைய அப்பா செருப்பு தச்சிருக்கார் அவர் வந்து அவ்வளவு ஏழ்மையில இருந்து மேல வந்தவர் அப்ரஹாம் லிங்கன் அவங்க அப்பா செருப்பு தைக்கிற தொழில் செஞ்சிருக்கிறார் அப்ரஹாம் லிங்கனுடைய அப்பா அப்ரஹாம் லிங்கன் ஜனாதிபதி ஆயிட்டார் அமெரிக்காவுக்கு அப்ப எதிர்கட்சியில இருக்கிறவங்க அவரை கேள்வி பண்றதுக்கு சான்ஸ் பாத்துக்கிட்டே இருப்பாங்க அப்ரஹாம் லிங்கன் ஒரு பேச்சு பேசினார் பார்லிமெண்ட்ல எல்லாரும் கை கைதட்டுறாங்க பிரமோதமா பேசிட்டாரு கைதட்டினாங்க அவரை மட்டும் தட்டணும் அப்படின்னு எதிர்கட்சியில இருந்து ஒருத்தர் எந்திரிச்சான் மிஸ்டர் லிங்கன் நீங்க ஏதோ பெருசா அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ஆகிட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்பட வேண்டாம் உலகத்திலேயே மிகப்பெரிய பதவி மிகப்பெரிய அறிவாளி ஆகிட்டோன்னு ஒண்ணு பெருமைப்பட வேண்டாம் உங்க அப்பா கச்சு கொடுத்த செருப்பு இன்னும் என் காலில் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் நீ செருப்பு தைக்கிறவன் புள்ள உங்க அப்பன் தச்சு கொடுத்த செருப்பு இன்னும் என் காலில் தான் இருக்கு பாக்குறீங்களா உங்க அப்பா தச்சு கொடுத்த செருப்பு எதுன்னு பாக்குறீங்களா என் காலில் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் நீ செருப்பு தைக்கிறவன் புள்ளடா அப்படின்னு ஜனாதிபதியை பார்த்து சொல்றோம் நாமளா இருந்தா எவ்வளவு வேதனை போடுவோம் என்னடா நம்ம எவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிறோம் நம்மளை பார்த்து செலுத்து தைக்கிறோம் பிள்ளையு காட்டி கொடுத்துட்டான் அப்ரஹாம் லிங்கன் ஒரு பதில் சொன்னார் பாருங்க நண்பருக்கு நன்றி என் அப்பா காலமாகி இருபது ஆண்டுகளுக்கு மேல் அவர் தைத்து கொடுத்த செருப்பு இன்னும் உங்கள் காலில் இருக்கிறது என்றால் அவர் எவ்வளவு நேர்த்தியாக செருப்பு தைத்திருக்கிறார் என்று தெரிகிறதா இப்படி சிறப்பாக செருப்பு தைக்கிறவன் பிள்ளையாக நான் பிறந்ததை குறித்து பெருமைப்படுகிறேன் இருபது வருஷமா கிழி இல்லையடா அந்த செருப்புன்னா இருபது வருஷம் கிழியாத ஒரு செருப்பை தச்சு கொடுத்தவன் எங்க அப்பன்னா நான் சந்தோஷப்படுறேன் நான் செருப்பு தைக்கிறவன் பிள்ளைன்னு வருத்தப்படல இப்ப எவ்வளவு உயர்ந்த மனிதர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் இன்னைக்கு வீட்டுல பல பிள்ளைங்க வளர்றாங்க என்னன்னா குடிச்ச காப்பி தமிழ் கழுவ மாட்டேங்குது அப்படியே காப்பி குடிப்பா அப்படியே வச்சு அண்ணன் போயிட்டே இருப்பாங்க அவங்க அப்பா வந்து கழுவணும் இல்ல பெத்த பாவத்துக்கு பத்து மாசம் சுமந்த பாவத்துக்கு உங்க அம்மா வந்து கழுவணும் ஏன்டா இதை கழுவப்படாதான் அதை விட உனக்கு என்ன வேலைங்கிறான் அதெல்லாம் விட பெரிய கொடுமை இன்னைக்கு சில சிறுத்தை பிள்ளைகளை ஏதாவது கேட்டா ஏன்டா இப்படி பண்றேன் அவ சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கலாம் ஏன் என்ன பெத்த இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல முடியுமா எதுவும் தெரியாத தரமா புத்தி கட்டு போய் பெத்துட்டோம்பா இனிமே இந்த மாதிரி எல்லாம் ஐடியா இல்ல பதில் சொல்ல முடியும் அந்த டிவி எல்லாம் பார்த்து பார்த்து பல பிள்ளைகளுக்கு வாயில வந்து தடிப்பு ஏறி போய் பெத்தவனை பார்த்து கேட்கறாங்க ஏன் என்ன பெத்த ஒரு தடவை ஒரு கோபத்துல என் பிள்ளையே அந்த பாத்து கேட்டுது நான் அது கொஞ்சம் சிக்கனமா ஆயிடுதுன்னு சொன்னேன் இப்படி செலவு பண்ணாதம்மா பணத்தோட அருமை உனக்கு தெரியல கண்ணு ஒரு பத்து பைசா சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு உனக்கு தெரியல நீ இவ்வளவு காஸ்ட்லியா ட்ரெஸ் எடுக்கற இவ்வளவு தூரத்துக்கு லேவிஷா ஸ்பெண்ட் பண்ற உங்க அப்பா வந்து இன்னைக்கு பணக்காரனா இருக்கலாம் பாருங்க உங்க அப்பா இன்னைக்கு பணக்காரனா இருக்கலாம் ஆனா ஒரு காலத்துல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியாது எங்க அப்பாலாம் எனக்கு ட்ரெஸ்ஸே வாங்கி கொடுக்க மாட்டார் ரெண்டே ட்ரெஸ் தான் வாங்கி தருவாரு நான் அத வச்சுனா என் லா காலேஜ் படிக்கிற வரைக்கும் நான் படிச்சவன் நீ இப்ப செலவு பண்ணாத அப்படின்னு சொல்லி என் பிள்ளைக்கு நான் அட்வைஸ் பண்றேன் செலவு பண்ணாத அதிகமா செலவு பண்றியே அப்படின்னு அதுக்கு என் புள்ள ஒரு வார்த்தை சொல்லுச்சு அப்பா உனக்கு வாழ தெரியலப்பா உனக்கு வாழ தெரியலப்பா நான் என் பிள்ளைக்கு பதில் சொன்னேன் கண்ணு அப்பாவுக்கு வாழ தெரியலன்னு சொல்லாதே தான் வாழ்க்கைனா என்னன்னு தெரியல அப்பாவுக்கு வாழ தெரியாதுன்னு உனக்கு தான் வாழ்க்கைனா என்னன்னு தெரியாது

இவங்க அப்படியே அமெரிக்காலே பிறந்து அமெரிக்காலே வளர்ந்துட்டாங்க இந்தியன் கிளைமேட்டு ஒத்துக்காதான் ஹோட்டலில் அப்படியே தங்கியிருக்காங்க இருக்காங்க அதுல அவங்க அம்மா கிராமத்து பொம்பளை அங்கே வந்து குழந்தைய தூக்க வந்தா நீ பேரனை தொடாத ஏதாவது வந்து தொத்திக்கும் ஏன்னா இந்தியாவில் எல்லாருக்கும் வியாதியா அது பேரன் இருக்கா தொத்திக்குமா அதனால பிள்ளைய தொடாம பார்த்துட்டு போங்கிறா பேரனையோ பேத்தியோ பாட்டி தொடாம பார்த்துட்டு போகணுமா ஏன் புதுசா வந்த பணம்

நான் வந்து பழி வாங்கிட்டோம் சந்தோஷப்பட்டு சொல்லல நாம எவ்வளவு இருந்தாலும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் நம்முடைய வேலையை நாம பார்க்கணும் அந்த வேலையை அவங்களே பாக்குறது தப்பு அப்படின்ற எண்ணத்துல இருக்கக்கூடாது சில வீட்டுல நீங்க பாத்தீங்கன்னா நான் என் பொண்ணு ரூமுக்கு திடீர்னு உள்ள போறேன் திடீர்னாலும் கதவை தட்டிட்டு தான் போவேன் நம்ம பிள்ளையா இருந்தா கூட கதவை தட்டிட்டு தான் போகணும் கதவை தட்டிட்டு உள்ள போறேன் மொதல் நாள் அவன் காப்பி குடிச்ச டம்ளர் அப்படியே இருந்தது அந்த ரூம்ல மொதல் நாள் அவ காத்து குடிச்ச தமிழர் அப்படியே இருந்தது நான் என் பொண்ணை பார்த்து கேட்டேன் வாடு எனக்கு நீ இந்த தமிழரை கழுவி வச்சிருக்கலாம் இல்ல அப்படின்னா அது ஏன் வேலை இல்லைன்னா அப்படிங்களா அது உங்க வேலை இல்லைங்களா அப்படின்னு இல்லப்பா அது ஏன் வேலை என்ன சர்வன்ட் போயிட்டு வீட்டுல என்ன இருக்கா அவன் தமிழர் எடுத்துட்டு போய் கழுவி இருக்கணும் அப்படின்னு அப்படிங்களா நேற்றுக்கே அந்த அம்மா கழுவுல நேற்றுக்கு அந்த அம்மா வேலைக்கு வரல ம் அப்ப வேலைக்கு வரலன்னா இந்த டம்ளரை அவங்க வந்து மறுநாள் தான் கழுவுணுமா அப்படி நான் வேணும்னா என் மனைவியை கூப்பிட்டேன் எங்க வா இன்னைக்கு அவளுக்கு இதே டம்ளர்ல அப்படியே காப்பி ஊத்தி கொடு இதே அப்படியே காப்பியை ஊத்தி கொடு என் என்னங்க ரொம்ப கொடுமையா புள்ளைய தண்டிக்கிறீங்க நேத்திக்கு காப்பி இருந்த நாட்டை முடிச்ச டம்ளர் அதுல இன்னைக்கு அப்படியே அப்படியே காப்பி ஊத்தி குடிக்கிறது அப்ப நேத்துக்கு காப்பி இருந்த டம்ளர்ல இன்னைக்கு காப்பியை ஊத்துனா நாரும்னு உனக்கு தெரியுது அவளுக்கு தெரியுது எனக்கு தெரியுது ஆனா அந்த காப்பி குடிச்ச டம்ளர் அவ கழுவணும் அவளுக்கு தெரியாதா அப்போ சொன்னா நான் எதுக்கு கழுவணும் சரி பண்ணி தானே கழுவணும் அப்படிங்களா டம்ளர் கொடுங்க நான் வாங்கிட்டு போனேன் நானே நல்லா அதை போட்டு எல்லாம் கழுவி நீட் பண்ணி சுத்தம் பண்ணிட்டு உன்ன பெத்த பாவத்துக்கு நான் இன்னைக்கு டம்ளர் கழுவி இருக்கிறேன் தெரிஞ்சுக்கோ நாளையில இருந்து இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா உன் டம்ளர் நீ தான் கழுவணும் அப்போ என்ன நினைக்கிறாங்க இன்னைக்கு அப்பம் பணக்காரன் ஆயிட்டான் அப்பம் பணக்காரன் ஆயிட்டு சிவாஜி கணேஷ் உங்களுக்கு தெரியும் நடிகர்ல சிவாஜி கணேசன் பிள்ளைங்க ரொம்ப காஸ்ட்லி ஹோட்டல்ல தங்குவாங்க எங்கேயாவது போலாம் பெரிய காஸ்ட்லி ஹோட்டல் தங்குவாங்க பயங்கரமான காஸ்ட்லி ஹோட்டல் நிறைய செலவு பண்ணுவாங்க சிவாஜி கணேசன் ரொம்ப சிக்கனமானவர் அவர் அதிகமா செலவு பண்ண மாட்டாரு அவர் அவர் போற போது ஒரு ஹோட்டல்ல சாதாரண ரூம் கேட்டிருக்காரு தங்குறதுக்கு அந்த ரூம் கிடைக்குமா இந்த ரூம் கிடைக்குமா அதை விட குறவா கிடைக்குமா அந்த ஹோட்டல் கார் சொன்னா என்னங்க நீங்க முந்தாரியத்து உங்க பையன் வந்திருந்தாரு அந்த ஏசி சூட்ல இருக்கிறதே காஸ்ட்லி அதுதான் அதுலதான் தங்கிட்டு போனாரு அப்படி இருக்கும்போது நீங்க போய் சாதாரண ரூம் கேட்கறீங்களே எவ்வளவு பெரிய நடிகர் சிவாஜி கணேசு ஏங்க இப்படி கேட்கறீங்க அதுக்கு சிவாஜி கணேசு சிரிச்சுக்கிட்டே ஒரு பதில் சொன்னாரா இந்த பாருங்க என் பிள்ளைங்க காஸ்ட்லியான ஹோட்டல் ரூம் எடுத்தாங்கன்னா பாருங்க அவங்க அப்பா பணக்கார யார் இவர் தன்னை சொல்றாரு என் பிள்ளைங்க காஸ்ட்லியான ஹோட்டல் ரூம் எடுத்தாங்கன்னா ஏன் அவங்க அப்பம் பணக்கார ஆனா எங்க அப்பம் பிச்சைக்காரன் எங்க அப்பா வசதி இல்லாதவன் அதனால நான் சாதாரண ஓட்ட தான் எனக்கு கௌரவம் எனக்கு ஆர்டினரி ரூமே கொடுங்க அப்படின்னு சிவாஜி கணேசன் போய் தங்கினார் அதாவது சிக்கனமா இருக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லைங்க ஏவிஎம் அப்படின்னு ஒரு பட கம்பெனி கேள்விப்பட்டிருக்கீங்களா ஏவிஎம் ரொம்ப சினிமாலேயே நல்ல நேம் உடைய கம்பெனி ஏவிஎம் ஏவி மெய்யப்ப செட்டியார் அப்படிங்கிறவர் தான் ஏவிஎம் ஸ்தாபிச்சவர் பெருங்கோடீஸ்வரர் ஏவி மெய்யப்ப செட்டியார் அவரு கடைசி நாள் அவருக்கு உடம்பு சரியில்ல ஆஸ்பத்திரி பட்டு இது நடந்த சம்பவம் அவருக்கு மூச்சு இழைக்கிது உள்ளயும் வெளியிலுமா இழுத்துக்கிட்டு இருக்கு அவருடைய கடைசி நாள் ஆஸ்பத்திரி பட்டு இருக்கார் அவர் படுத்திருக்கும் போது பாருங்க அவர் ரூம்ல பாத்ரூம் கதவு திறந்திருக்கு அந்த பாத்ரூம் கதவு திறந்திருக்கும் போது உள்ள பாத்ரூம்ல லைட் எரிஞ்சுகிட்டு இருக்கு எலக்ட்ரிசிட்டி லைட் எரிஞ்சுகிட்டு இருக்கு மெய்ப்ப செட்டியார் ஒண்ணு கஞ்சம் கிடையாது லைஃப்ல வந்து அவர் தான தர்மம் பண்ணாத ஆள் இல்ல உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ மகாகவி பாரதியார் எழுதின பாட்டுக்கு காப்பி ரைட் முழுக்க அவர்கிட்ட தான் இருந்தது மகாகவி பாரதியாருடைய எல்லா கவிதையையும் யூஸ் பண்ற அச்சிடுகிற ரைட் அவர்கிட்ட இருந்தது அந்த ரைட்டை மட்டும் அவர் வித்து இருந்தாருன்னா பல கோடிக்கு வித்து இருக்கலாம் ஆனா தமிழ்நாடு அரசுக்கு அவர் இலவசமா கூப்பிட்டார் பாரதி கவிதை பரவட்டும் பாரதியாருடைய கவிதையை யார் வேணாலும் அச்சிடட்டும் அப்படின்னு இலவசமா கொடுத்து பல கோடி ரூபாயை விட்டு கொடுத்த மனுஷன் ஏறி மெய்ய பட்சி மனசுல வச்சுங்க அவர் படுத்திருக்கிறாரு பாத்ரூம் கதவு திறந்திருக்கு பாத்ரூம்ல லைட் எரிஞ்சுகிட்டு இருக்கு உதவிக்கு இருந்தவங்களை எப்படியே கூப்பிட்டாரு இந்தாப்பா அந்த லைட் அனாவசியமா எரியுது அது ஆஃப் பண்ணு எத்தனை பெரிய கோடீஸ்வரர் எத்தனை கோடி தான தர்மம் பண்ணிருக்கிறாரு அவர் சொல்றாரு இந்தாப்பா அந்த லைட் அனாவசியமா எரியுது அந்த லைட் ஆஃப் பண்ணு அப்படின்னு அதோட ஒரு உயிர் போயிடுச்சு கொஞ்சம் யோசிக்கணும் ஏவி மையப்பி சிட்டியார் அவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா இருக்கிறவரு ஒரு லைட் அனாவசியமா எரியுதுன்னா ஏன் எரியணும் அது ஆஃப் பண்ணு அப்படிங்கிறார் அவர் கஞ்சன் அர்த்தம் கிடையாது அவர் வந்து பிச்சைக்காரன் அர்த்தம் கிடையாது ஆனா என்னன்னா தேவை இல்லாமல் ஒன்று செலவு பண்ணக்கூடாது வீணாக கூடாது இந்த மனோநிலை சிறந்தவர்களுக்கு இருக்கும் ரொம்ப சிறந்தவர்களுக்கு இருக்கும் அதை நாமளும் யோசிக்கணும் நம்ம பண்ற காரியம் சில பேர் ஷேவ் பண்ணும்போது போது பாத்தீங்கன்னா தண்ணி அப்படியே திறந்து விட்டுட்டு அந்த வாஷ் பேசின்ல அப்படியே தண்ணியை திறந்து விட்டுட்டு அப்படியே ஷேவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தண்ணி பாட்டு கீழே போயிட்டே இருக்கும் அந்த ரேசர் எப்படி காட்டுவாங்க ஷேவ் பண்ணுவாங்க ரேசர் எப்படி காட்டுவாங்க ஷேர் பண்ணுவாங்க இந்த தண்ணி கீழே தானே கிழ போகுது ஏன் அதுக்கு ஒரு சின்ன மக்களையோ கப்பலையோ எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சமா தண்ணியை யூஸ் பண்ணி ஷேவ் பண்ண என்ன இந்த உலகத்துல தண்ணி கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு கண்டுபிடிச்சிருக்கா தண்ணி ஒரு பத்து வருஷம் கழிச்சு உலக நாடுகளுக்கு இடையில் போர் நடக்குமா கவனிங்க பத்து வருஷம் கழிச்சு உலக நாடுகளுக்கு இடையில போர் நடக்குமா தங்கத்துக்கோ வெள்ளிக்கோ இல்ல தண்ணீருக்காக நடக்கும் போட்டிருக்கோம் தண்ணி பண்றான் அப்ப மனிதனுக்கு எப்படிப்பட்ட குணம் இருக்கணும் நம்முடைய ஒரு செயலால கூட ஒரு பொருளை வீணாக்க கூடாது நம்முடைய வேலைகளை நாம பார்க்கறது ஒண்ணு கௌரவ குறைவு கிடையாது நம்மளை சரியா செதுக்கிக்கிறோம் நம்மளை நாம சரியா செதுக்கிக்கிட்டு நம்மளை இன்னொருத்தர் குறை சொல்லாதபடி நம்மளை வச்சுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இவையெல்லாம் சிறந்த மனிதர்களுடைய பண்புகள் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும் ஏவி வி மேபி செட்டியாரு மகாத்மா காந்தி சிவாஜி கணேசன் எல்லாம் இந்த சாதாரணமான ஆட்களா லைஃப்ல எவ்வளவு பெரிய வெற்றி பெற்றவர்கள் அவர்கள்லாம் யோசிச்சு பாருங்க அப்ப வாழ்க்கையில ரொம்ப பெரிய இடத்துக்கு மேலே வராங்க பாருங்க அவங்களுக்குன்னு மிகச்சிறந்த சில பண்புகள் இருக்கும் அதை நம்ம கவனிக்கணும் நம்ம அது மாதிரி பழக்கம் இருக்கா நம்ம கிட்ட அது மாதிரி பழக்கம் இல்லையா நம்ம அந்த பழக்கத்தை ஏற்படுத்தா நமக்கு நல்லது அப்படின்னு பொருளை வீணாக்க கூடாது பணத்தை வீணாக்க கூடாது நேரத்தை வீணாக்க கூடாது